ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் பண்ணியிருக்காங்க. இரண்டு ஓனரில் ஆர்சி புக்கு வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய பொக்லைன் வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம் ஸ்டிக்லாம் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட் இது குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி வால் பிளாக்கு, டோப் லைட் குட் கண்டிஷனுங்க. பேக் பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட் டீத்து குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டோப் லைட்டு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின் புஷ்ஷு, அதே மாதிரி பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.